போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register Now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Tiruvannamalai மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அருகே உள்ள இசுக்கழி காட்டேரி பகுதியைச் சேர்ந்தவர் கவிதா. இவர் அங்குள்ள மெயின் ரோடு பகுதியில் துணிக்கடை ஒன்றை நடத்தி வருகிறார். ஆரம்பத்தில் குடும்ப வறுமையில் வாடிய கவிதா புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நிதி நிறுவனங்களிடம் கடன் கேட்டுள்ளார். ஆனால் எங்கு அலைந்தும் பணம் கிடைக்காததால் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த பழனிவேல் ஜெயலட்சுமி தம்பதியிடம் பதினாறு லட்சம் ரூபாயை அதிக வட்டிக்கு வாங்கியிருக்கிறார். ஆரம்பத்தில் முறையாக வட்டி பணத்தை செலுத்தி வந்த நிலையில் காலப்போக்கில் அவரது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் கவிதா தனது கடனை கொடுக்க முடியாமல் திணறி வந்துள்ளார். பணம் கொடுத்த தம்பதியும் கடனை திரும்பிச் செலுத்தும்படி தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வந்துள்ளனர். இதனால் வேறு வழியில்லாத கவிதா தான் வாங்கிய பதினாறு லட்சம் ரூபாயை வட்டியுடன் சேர்த்து முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை பணம் கொடுத்திருக்கிறார். இருந்தபோதும் பணவெறி அடங்காத அந்த தம்பதி இன்னும் எட்டு லட்சம் ரூபாய் தர வேண்டும் என கூறி கவிதாவிடம் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு கவிதா மறுப்பு தெரிவித்ததால் அவரை தரக்குறைவாக பேசி தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சூழலில் மூன்றாம் தேதி கவிதா தன்னுடைய துணிக்கடையில் வழக்கம் போல வியாபாரம் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ஜெயலட்சுமி எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் துணிக்கடையை நடத்த விடுவேன் என மிரட்டியுள்ளார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் ஆத்திரமடைந்த ஜெயலட்சுமி கவிதா மீது தாக்குதல் நடத்திவிட்டு அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் திட்டியுள்ளார். அத்தோடு நிற்காமல் அந்த துணிக்கடையை அடித்து துவம்சம் செய்துவிட்டு கவிதாவுக்கு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். இதனால் மனமுடைந்த கவிதா இந்த சம்பவம் குறித்து வெறையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் ஜெயலட்சுமி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. துணிக்கடையில் அத்துமீறி புகுந்து தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஏய், இப்ப நீ முன்னாடிக்கிட்டு வரல, நான் கொலை பண்ணியாயிடுவேன். ஒழுங்கா வந்து.
யாரோட பணம் பிச்சை எடுக்கிற? யாரோட பணம்? நான் என்ன வெளியில நாலு பேர் நான் வாங்கி கொடுத்துட்டு நான் அவருக்கு வட்டி கட்டி நிக்கிறேன். பத்து மாசமா பத்து மாசமா நான் வட்டி கட்டி நிக்கிறேன். எதுக்கு யாப்பா ஆறு மாசம் டைம் சொன்னேன்? உன் வீட்டுக்கு வந்து நாங்க பணம் கேட்டல, ஆறு மாசம் எனக்கு டைம் சொன்னல, எந்த அறிவுல சொன்னேன்?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.